Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி ஒரு அற்புதமான மூலிகை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். என்னென்னு கேட்டிங்கன்னா, இது வந்து முசு முசுக்க இலை. இது வந்து குழந்தைங்களுக்கு ஏற்படுற நெஞ்சு சளி எல்லாத்தையும் கரைச்சி கொடுக்கக்கூடியது. இது இது பார்க்கறதுக்கு கோவை இலை மாதிரி இருக்கும். அது அடியிலலாம் வந்து ஒரு மாதிரி சொர சொரன்னு இருக்கும். இது தனியாக அப்படியே சாப்பிட முடியாது. நீங்கள் இதை வந்து கீரையாகவும் சின்ன வெங்காயம் போட்டு வதக்கி சாப்பிட்டிங்கன்னா அந்த முள் முள்ளாக இருக்கிறது தெரியாது. இதை நான் இப்போ வந்து குழந்தைங்களுக்கு அரைச்சி தோசை தான் ஊற்ற போகிறேன். இதனோட இன்னும் ரெண்டு மூலிகைகளை சேர்த்து ஊற்ற போகிறேன். வாங்க, இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இதை அப்படியே பறிச்சுட்டு அதுக்கப்புறம் காணாவாழை. இது வந்து நெஞ்சு சளியை குறைக்கும், கபசுரத்தை குறைக்கும். இது நிறைய கிடச்சிருந்தாலும் இதையும் பொரியல் பண்ணி நீங்கள் சாப்பிடலாம். நான் இதனோட இதை கொஞ்சம் இலைகள் கிடச்சதுனால இதனோட நான் சேர்த்துக்கிட்டேன். இது வந்து திருவாச்சி இலை. திருவாச்சி இலை வந்து பித்தத்தை குறைக்கக்கூடிய ஒரு இலை. பச்சையாகவும் இதை நீங்கள் கொழுந்து இலையாகவும் சாப்பிடலாம், இல்லை துவையல் அரைச்சும் சாப்பிட்லாம். நான் இப்போ தோசையில் தான் சேர்க்க போகிறேன். கொஞ்சம் ஜீரகம், ஒரு பத்து பல் பூண்டு, அதனோட இந்த கீரைகளை சேர்த்து ஆட் பண்ணி நான் அரைச்சி தோசை மாவு ஆல்ரெடி இருக்குதுங்க, அந்த மாவுலேயே அரைச்சி இந்த தோசை ஊற்ற போகிறேன். நார்மலாக நம்ம கீரைகளை வதக்கி கொடுத்தாக்கா இந்த குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இது போல் செஞ்சு கொடுத்து நம்ம முடக்கத்தான் தோசைன்னா கொஞ்சம் நிறைய பேர் சாப்பிட்றாங்க. அதனால் அந்த தோசை அப்படின்னு சொல்லி கூட நம்ம இதை கொடுத்தோம்னா சூப்பராக சாப்பிட்றாங்க. நான் பேசினது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you.